நான் உங்கள் Sabari tourism. பார்க்கறதுக்கு போகிற நாட்டு பசு, கருப்பு நாட்டு பசு. இது தேனி, ஆண்டிப்பட்டி, கம்பம், போடி நாயக்கனூர், மதுரை, திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்கள் இருக்கும் பாருங்கள். ரேச்சாக இருக்கு பாருங்கள். கால்நடை பாருங்கள். நாட்டு பசு எப்படி இருக்கு பாருங்கள். கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். அது வெயில் வறட்சியால் நெகிழி தழை தின்னும், பிளாஸ்டிக் தின்னும் கால்நடைகள் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ப்ரௌனு, ஒயிட்டு, பிளாக்கு, மாநிறம், வெள்ளை, கருப்பு நிறத்தில் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். கால்நடைகள் எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மாடு வளர்த்ததுனால லாபம் கிடைக்கும், நல்லா பொருளாதாரத்தில் முன்னுக்கு போகலாங்க. எப்படி இருக்கு பாருங்கள். வாழ்க விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். எப்படி இருக்கு பாருங்கள். யார் யாருக்கு கால்நடை விவசாயம் பிடிக்குமோ, சுவாலஜி பிடிக்கும், மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.